திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்க, துயில் எழுங்கள், நற்சிந்தனைகளோடு எழுந்து நல்ல சொற்களை கேட்டு நல்ல சொற்களை பேசி நன்மை செய்வீர்களானால் உங்கள் வாழ்நாள் முழுமையும் நல்லவே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அதில் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் குத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று முதலாம் திருமுறையிலிருந்து திருக்கச்சி ஏகம்பம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, இது தொண்டை நாட்டு தலங்களிலே முதலாக விளங்கக்கூடியது ஒரு பெருநகர். சென்னை, செங்கற்பட்டு முதலிய பல நகரங்களிலிருந்து பேருந்துகளிலே வரலாம். கைலாயத்திலிருந்து இங்கு எழுந்தருளிய இறைவி இறைவனை அடைய வேண்டும் என்பதற்காக தவம் செய்தார். அப்படி தவம் செய்த 32 விதமான அறங்களை, எண்ணான்கு அறங்களையும் வழுவாது இயற்றினார். என்ன ஆற்றில் தவம் செய்தார் தெரியுமா? கம்பை ஆற்றிலே ஒற்றை மாமரத்து அடியிலே, கம்பை ஆற்று ஒற்றை மாமரத்து அடியிலே அப்படியே அழகான ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபனம் செய்து வழிபட்டார். இறைவன் அருளினாலே நீர் கடுகி வர ஆரம்பித்தது. இப்போ இந்த மணல் லிங்கம் என்ன ஆகும்? அதனாலே இறைவனை என்ன பண்ணார்னா அப்படியே கட்டி பிடிச்சிட்டார்.
கடுகி வர ஆரம்பி வெள்ளம் வந்தது என்ன செய்யறது? பார்வதி தேவியாக இருந்தாலும் அவளுக்கும் அச்சம் இருக்கலையே. அது பெருமானை தரிசிக்கின்ற பொழுது, அவளை வணங்கி கொண்டிருக்கின்ற பொழுது வெள்ளம் வந்துருச்சுன்னா, அதனால அப்படியே கட்டி பிடிச்சாரா. கட்டி பிடிச்சதுனால அது கையில் போட்டிருந்தாங்கல்ல வளையல், அந்த வளையல் தழும்பு சுவாமி மேலே ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, கட்டி அணைத்ததினாலே அவருடைய இரண்டு தனங்கள் முளைத்தழும்பும் இறைவனுடைய மேனியிலே, இந்த மேனியிலே ஏற்றார் என்று புராண வரலாறு சொல். கம்பம் அதாவது நடுக்கம், ஏகாம்பரம்னு பேர். ஏக அம்பரம், ஒற்றை மாமரம். பஞ்சபூத தலங்களிலே இது பிருதிவித்தலம். முத்தி தரக்கூடிய 7 நகரத்திலே முக்கியமானது இது முதல் காஞ்சி. அந்த முத்தி தரும் நகரிலே முதன்மை பெற்றது. இத்தலத்து அமைந்துள்ள சிவ, விஷ்ணு, தேவி, கணபதி, முருகன் ஆலயங்கள் எல்லாம் அளவிடற்கரிய புகழுடையன. ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் ஆட்சி செய்த திருத்தலம் இந்த திருத்தலம். நாயனார் ஆட்சி செய்த 63 நாயன்மார்கள் ஒருவர். சுந்தரர் இடது கண்ணை பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம். திருக்குறிப்பு தொண்ட நாயனார், திருக்குறிப்பு தொண்ட நாயனார், சாக்கிய நாயனார் ஆகிய இவர்களெல்லாம் முக்தி பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம். இறைவன் ஏகாம்பரநாதர், பெரிய கம்பர். இறைவி காமாட்சி அம்மை, ஏலவார் குழலி. விநாயகர் பெருமான் விகட சக்கர விநாயகர், விகட சக்கர விநாயகர், திகழ் சக்கர. முருகன் மாவடி சுந்தர், மாவடி கந்தர். விருட்சம் மாமரம், தீர்த்தம் சிவகங்கை, கம்பமா நதி. அடுத்தது கம்பமா நதி. அடுத்துல திருச்சிற்றம்பலம். அப்படிப்பட்ட அருமையான பதி இந்த திருக்கச்சி ஏகம்பம். இதில் மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். 133வது பதிகம் இந்த பதிகம். பாடலை நாம் முதலில் காண்போம். வண்ண வெண்பொடி பூசும் மார்பின், வண்ண வெண்பொடி பூசும் மார்பின் வரி அரவம் புனைந்து பெண் அமர்ந்து எரி ஆடல் பேணிய பிஞ்ஞகன் மேவிய இடம் விண்ணவர் நெடுமாடம் ஓங்கி விளங்கிய கச்சி தன்னுள் திண்ணமாம் பொழில் சூழ்ந்த ஏகம்பம் சேர இடர்கடுமை. இதுதான் ரொம்ப முக்கியம். சேர இடர்கடும். இந்த காஞ்சிக்கு போயாச்சுன்னா துன்பமெல்லாம் போயிடும்.
ஒவ்வொரு பாடலினுடைய ஈற்றடியிலே சொல்றார், இடர்கெடும் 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 என்று. ஆக நம்முடைய இடரை நாம் கெடுத்துக் கொள்ள வேண்டாமா? துன்பத்தை போக்க வேண்டாமா? அதனால வண்ண வெண்பொடின்னா வெண்மையான பொடி, வெண்மை நிறம் பொருந்தியது திருநீர். அந்த திருநீரை பூசிய மார்பிலே உடலிலே வரிகளை உடைய பாம்பை அணிந்திருக்கிறார். உமையம்மையை விரும்பி ஏற்றிருக்கிறார். உமாதேவியை சிவபெருமான் மேவிய இடம், அதாவது உமாதேவியை விரும்பி ஏற்றவர் சுடுகாட்டிலே எரியாடல் புரியும் தலைக்கோலம், அப்படி தலைக்கோலம் உடையவன். அப்படிப்பட்ட சிவபெருமான் மேவிய இடமாகிய விண்ணளாவிய நீண்ட மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த காஞ்சி மாநகரிலே பொழில்களாலே சூழப்பட்ட காஞ்சி மாநகரில் ஆகிய திரு ஏகம்பத்தை சென்று வணங்குவோமையானால் நம்முடைய துன்பங்களெல்லாம் போகும், துன்பங்களெல்லாம் அழியும் என்கிறார். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். வண்ண வெண்பொடி பூசும் மார்பில், வண்ண வெண்பொடி பூசும் மார்பின் வரியரவம் புனைந்து பெண்ணமர்ந்து எரியாடல் பேணிய பிஞகன் மேய இடம் விண்ணமர் நெடுமாடம் ஓங்கி விளங்கிய கச்சிதனுள் சின்ன மாம்பொழில் சூழ்ந்த ஏகம்பம் சேர இடர்கெடுமே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கச்சி ஏகம்பம் சென்று அந்த ஏகாம்பரேஸ்வரரை வணங்கி நம்முடைய துன்பத்தை எல்லாம் போக்கிக் கொள்வோம் என்று கூறி வாருங்கள் வாருங்கள் என்று அண்ணாமலைக்கு அழைத்து மகிழ்கின்ற அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.